Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயந்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நரம்பை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த நரம்புகளில் வியாதிங்கிறது சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சுங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நரம்பு வீக்காக இருக்குது. யாரை கேட்டாலும் பாருங்கள், உடம்புல வலி இருந்தால் நரம்பு வீக்காக இருக்குன்னு டாக்டர் சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நரம்பை நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிற்காலத்தில் நம்மளுக்கு வரக்கூடிய நோய்கள்ல இருந்தும், அதாவது நரம்பு சம்மந்தமான வியாதிகள், தசை சம்மந்தமான வியாதிகள், இதிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். நம்ம சாதாரண நரம்பு தானே அப்படின்னு நினப்போம். ஒரு சின்ன வலியிலிருந்து ஒரு மாதிரி பின் குத்துற மாதிரி வலி, மரத்து போகிறது, சில பேருக்கு பார்த்திங்கன்னா முடமாகக்கூடிய அளவுக்கு உள்ள பிரச்சனைகள் இந்த நரம்பு வீக்னஸ்னால வரும். அப்போ இந்த நரம்பை நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இதிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம். அப்போ இந்த நரம்பு வந்து எப்படி பாதுகாத்து கொள்ளுது டாக்டர், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பாட்டு மூலமாக தான் சரி பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய ஒரு 5 உணவுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிஞ்ச போதெல்லாம் அந்த 5 உணவையும் தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா நரம்பு வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குங்க. என்னென்ன உணவுகள்னு வரிசையாக பார்க்கலாம். பொதுவாக நரம்பு செயல்பாட்டுக்கு முக்கியமான வைட்டமின் என்னன்னு கேட்டிங்கன்னா வைட்டமின் பி, ஏபி இருக்கு இல்லையா, அதில் பி காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவோம். அதில் B1, B2, B3, B6, B12 நிறைய இருக்குங்க. எல்லா பி காம்ப்ளெக்ஸு வைட்டமின்களும் பார்த்தீங்கன்னா நரம்பு செயல்பாட்டுக்கு முக்கியங்க. அப்போ இந்த மாதிரி வைட்டமின்கள் எதில் எதில் இருக்குது அதை பார்க்க வேண்டியது நம்ம கடமை. வரிசையாக பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள். நீங்கள் எந்த காய்கறி சாப்பிட்டாலும் சரிதாங்க, அதில் வந்து வைட்டமின்கள் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக வைட்டமின் ஏ மற்றும் பி இந்த ரெண்டுமே பச்சை காய்கறிகளில் அதிகமாக இருக்குங்க. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு நரம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆகிடும். பொதுவாக பச்சை காய்கறிகள் பார்த்தீங்கன்னா என்னென்ன தெரியும், நம்ம வெஜிடபிள்ஸ் தான், க்ரீன் வெஜிடபிள்ஸ்னு பொதுவாக சொல்லுவோம். அதுக்காக பச்சை கலரில் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாமே சிவப்பு கலரில் இருக்குது. அதுக்காக பச்சை காய்கறி இல்லைன்னு ஆகிடாது. பச்சை காய்கறிகள்னு சொல்கிறது க்ரீனி வெஜிடபிள்ஸ்னு பொதுவாக சொல்லுவாங்க. உங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச எல்லா காய்கறிகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப சத்து வாய்ந்தது. இதை நம்ம தொடர்ந்து உணவில் சேர்த்துக்கிட்டோம் வந்தோம் அப்படின்னா, நீங்கள் நான்வெஜ்ஜே நிறைய சாப்பிட்டா கூட காய்கறிகளை மட்டும் விட்றாதீங்க. ஏன்னா அதில் தான் நரம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைய இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இஞ்சி. என்ன டாக்டர் இஞ்சியில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஞ்சியில் ஜிஞ்சரால் அப்படின்னு ஒரு வேதிப்பொருள் இருக்குங்க. இது நரம்பு வலி முதலான பிரச்சனைகளை சரி பண்ணி நம்ம நரம்பை பாதுகாக்குதுங்க. பொதுவாக நரம்பு வந்து வீக்காக இருக்கும்போது நம்மளுக்கு வலி பிரச்சனை ஏற்படும். அப்போ இந்த ஜிஞ்சர், அதாவது இஞ்சியை வந்து நம்ம டீலேயோ இல்லைன்னா சமையல்லையோ அதிகமாக சேர்த்துட்டு வரும்போது இதில் உள்ள ஜிஞ்சரால் வந்து நரம்பை ரிப்பேர் பண்ணுது. அதாவது நரம்பினுடைய செயல்பாடை அதிகரிக்குது. இதனால் உங்களுக்கு வலி பிரச்சனை, வலி தொந்தரவு எல்லாமே நீங்கிரும். அதனால் இஞ்சியை தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க, நரம்பை வந்து மேம்படுத்துங்க. நரம்புக்கு தேவையான மூணாவது உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா பழங்கள், அதாவது ஃப்ரூட்ஸ். பழங்களில் பலதரப்பட்ட பழங்கள் இருக்குங்க. எப்போவுமே காஸ்ட்லியான பழங்கள் சாப்பிட்டா தான் நம்மளுக்கு சத்து எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதை தயவுசெய்து நம்பாதீங்க. நம்மளை சுற்றி உள்ள விலை மலிவான பழங்கள் பார்த்திங்கன்னா அதுவே போதும் நம்மளுக்கு. பழங்களில் பொதுவாக வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது, வைட்டமின் ஏவும் அதிகமாக இருக்குது, பியும் இருக்குது. இதில் முக்கியமாக வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குங்க. இதோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள நச்சுக்களை நீக்கிறது. நரம்புகள் பொதுவாக பார்த்தீங்கன்னா உடம்புல நச்சு அதிகமாக இருக்கும்போது செயல்பாட்டு திறன் குறைவாக இருக்கும். அப்போ நீங்கள் இந்த வைட்டமின்கள் நிறைந்த பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுடைய நரம்பு செயல்படும் திறமை வந்து அதிகரித்து வலி இல்லாமல் நிம்மதியாக ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இந்த பழங்கள் உதவி பண்ணுது. பழங்களை பொதுவாக பார்த்தீங்கன்னா சுகர் உள்ளவங்க சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஏன்னா இந்த பழங்களில் உள்ள நார்ச்சத்து வந்து சுகரை குறைச்சி நம்மளை பாதுகாக்குது. தைரியமாக சாப்பிடுங்க, நரம்பை சீராக்குங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா பூசணி விதைகள். இதில் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நரம்பு செயல்பாட்டுக்கு தேவையான முக்கியமான தாதுக்கள் தான் இதெல்லாம். அப்போ இந்த பூசணி விதைகளை நம்ம சாப்பிடும்போது இது நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிருது. பூசணி விதைகளை அப்படியே சாப்பிடக்கூடாதுங்க. பூசணி நீங்கள் வீட்டில் வாங்குறீங்க இல்லையா, அதை வாங்கி அதில் உள்ள விதைகளை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. வெயிலில் நல்லா காய வச்சுக்கோங்க. அப்புறம் அதில் உள்ள தோலை நீக்கிட்டு அதில் உள்ளேருந்து வரக்கூடிய சீடை வந்து பொடிச்சு பவுடராகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை அப்படியே சாப்பிட்லாம். இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது முக்கியமாக குழந்தைகளுக்கும் இது கொடுக்கலாம். உங்கள் நரம்பு வந்து செயல்படும் திறமை பல மடங்காக அதிகரிக்கிறன்ட்டு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. பூசணி விதைகளை எடுத்துக்கோங்க. கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா என்னென்னா பால் மற்றும் பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள். பால், தயிர், வெண்ணெய், நெய், சீஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பால் டைரி ப்ராடக்ட் சொல்கிறோம் இல்லையா, இதுலேருந்து தயாரிக்கக்கூடியது. ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா இதில் கொழுப்பும் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு கடைகளில் லோ ஃபேட்டுன்னு கிடைக்கும் இல்லையா, அதாவது நம்ம தயிரில் இருந்து நம்ம வீட்டில் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா மோரை கடைவாங்க, அதிலேருந்து வெண்ணெய் எடுத்துருவாங்க. அப்போ தான் அதில் உள்ள ஃபேட்டும் குறையும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இயற்கையிலே வீட்டில் பண்ணாலும் சரி, இல்லைனா கடைகளில் கிடைக்கக்கூடிய லோ ஃபேட் உள்ள இந்த டைரி ப்ராடக்ட்ஸை வாங்கினாலும் சரி, கொழுப்பு இல்லாத விஷயத்தை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதிலிருந்து உங்களுக்கு நரம்புக்கு தேவையான வைட்டமின்கள் கிடைக்கிறதுன்னு மட்டும் இல்லாமல் நரம்பை வந்து செழுமைப்படுத்துறதுல இந்த டைரி ப்ராடக்ட்ஸ் வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. இப்போ நான் சொன்ன இந்த 5 உணவு ரொம்ப ஈஸி தான், நம்மளை சுற்றி கிடைக்கக்கூடியது தான், விலையும் மலிவானது தான், காஸ்ட்லி கிடையாது. அதனால் தொடர்ந்து அப்பப்போ உணவுகளை எடுத்துக்கோங்க. 5ம் கண்டிப்பாக சேர்த்து எடுக்க முடியாது, எப்பப்போ முடியுதோ அப்பப்போ எடுத்துக்கோங்க. உங்கள் நரம்பை ஸ்ட்ராங்காக்குங்க. ஏன்னா நரம்பு நல்லா இருந்தால் தான் மனசுனால நிமிர்ந்து நடக்கவே முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் லைக்கை தட்டி விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பருக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். முக்கியம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்குள்ளே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.